அத்தியாயம் 84. அவனிடமே மிஞ்சியும் போகிறாள், அவனை மிதித்தும் செல்கிறாள். இரவு இருவருக்கும் தான் களவியல் நடந்தது. ஆனால் அவன் மட்டுமே காரணம் என்று அந்த அப்பாவி அனலை விரட்டி விரட்டி அடிக்க துரத்தி கொண்டிருந்தாள் தென்றல். டேய், இப்ப நிக்க போறியா இல்லையா? கையில் கிடைத்த பொருளை எல்லாம் தூக்கி வீசினாள். மாட்டேன், நீனா நீ அடிப்ப. நிக்காமல் ஓடினான். எவ்வளவு தைரியம் இருந்தா அப்படி பண்ணுவ? நில்லுடா பொறுக்கி. தலையணை எடுத்து அவன் மீது வீசினாள். அதை லாவகரமாய் பிடித்தவன் கட்டிலின் அந்த பக்கம் ஓடிப்போய் நின்றான். ஏதோ டாமன்சேரி போலதான் அந்த அறையை நாசம் செய்து கொண்டிருந்தார்கள் இருவரும். என்னமோ நான் ஃபோர்ஸ் பண்ண மாதிரியே சொல்றே செல்லம், உனக்கும் விருப்பம் தானே? அந்த நிலையிலும் பல்லை கடித்து அவன் வெட்கம் கொள்ள வெறியாகி போனாள் அந்த பூங்கோதை. யூ பொறுக்கி, நீ தாண்டா ஃபர்ஸ்ட் கிஸ் பண்ண. ஆமா, ஆனா உனக்கு பிடிக்காம பண்ணல சோடா புட்டி, உன் கண்ணுல காதல் இருந்ததுடி. பொறுக்கி, பண்றதை பண்ணிட்டு காதல் கீதல்னு வசனம் பேசுறியா? மவனே நில்லுடா. டாமன் ஜெரி போல சண்டையிட்டு கொண்டிருந்தார்கள். காதல் செய்த நாட்களில் அவனை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசியதில்லை அவள். ஆனால் இன்று விரட்டி விரட்டி அடிக்கிறாள். போன்ல பலமுறை பார்த்த போதும் நான் நம்பல, ஆனா இப்ப நம்புற சாமி என்றான் அப்பாவியாய். அவன் என்ன சொல்கிறான் என்று அவளுக்கு சுத்தமாக புரியவில்லை. என்ன பார்த்த? எதை நம்பல? வேணா செல்லம், சொன்னா அதுக்கு நீ என்னதான் திட்டுவ. அவன் அப்பாவி போல முகத்தை திருப்பிக் கொண்டான். நீ சொல்லனா கூட அதுக்கும் ஒன்னதாண்டா திட்டுவ. இப்ப சொல்ல போறியா இல்லையா? அந்த தலையணை எடுத்து அவன் மீது வீசினாள். சரி சரி சொல்றேன், கண்ட இடத்துல அடிக்காதடி, அப்புறம் பின்னாடி அதுக்கும் சேர்த்து நீ தான் ஃபீல் பண்ணுவ. சினிமா டயலாக் பேசாம என்னன்னு சொல்லுடா. இல்ல, லவ் பண்ணும்போது பொண்ணுங்க தேவயானி மாதிரி தெரிவாங்களாம், கல்யாணத்துக்கு அப்புறம் தேவயானின்னு தோணுவாங்களாம். அது உண்மைதான் போல. லவ் பண்ணும்போது ஏங்க என்னங்க சரிங்கன்னு சமத்து பிள்ளையா இருந்த, ஆனா இப்ப என்னன்னா காளி அவதாரம் எடுத்த மாதிரி ஆனா உன்னு அடிக்கிற செல்லம். மாமா மேல உனக்கு கொஞ்சம் கூட காதல் பொங்கி பாவமா தெரியலையா? அவன் அப்பாவி போல கேட்க அவ்வளவுதான் டென்ஷன் ஆகிவிட்டாள் தென்றல். உன்ன உன் வாய் தாண்டா உனக்கு எதிரி, பாவம் விட்டுட்டு போலான்னு நினைச்சேன், இன்னைக்கு உன்ன பொலி போடாம விட மாட்டேன், மரியாதையா ஓடாம நில்டா. டேய் தீவட்டி தலையா, இப்ப நிக்க போறியா இல்லையா? அவன் நல்ல நேரமோ என்னவோ அவளுக்கு கட்சி ஆபீஸிலிருந்து அவசரமாய் கால் வந்தது. அதனால் தற்போது அனல் தப்பித்தான். உன்ன வந்து வச்சுக்கிறேன்டா, மூக்கு சிவக்க சொன்னாள். மறுபடியுமா? அவனுக்குள் வெக்கம் வேறு. பொறுக்கி! இன்னொரு தலையணையும் எடுத்து வீசிவிட்டு அவள் கிளம்பி செல்ல அனலுக்கு ஒருவித புது உணர்வு. இதெல்லாம் தன் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதோ என்று பயந்தான். ஆனால் எங்கோ வைத்த பொறியில் எலி சிக்கியது போல ஃபர்ஸ்ட் நைட் என்னவோ ஆளிக்குத்தான், ஆனால் அதை நடத்தியது என்னவோ அனல்தான். கண்ணாடி முன்பு நின்றவனுக்கு முகம் எங்கும் வெக்க சிரிப்பு. சாதிச்சிட்ட குமாரு, இதழோரம் எட்டி பார்த்த புன்னகையுடன் சொல்லிக் கொண்டவனுக்கு நிஜமாய் நேற்று நடந்த நிகழ்வுகள் யாவும் ஒரு மாயை போல் உள்ளது. அந்த குஷியில் குளித்து முடித்து வெளியே வந்தவன் டைனிங் டேபிளில் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்த ஆழியை கவனித்தான். இந்த பேசு மூஞ்சி ஏன் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு? ஒருவேளை எதுவும் நடக்கலையோ? தாடியை சொரிந்த வண்ணம் வந்து அவனுக்கு எதிரே அமர்ந்தான். நடந்திருக்குமா இல்லையா என்று ஒரு நொடி ஆழி முகத்தையும் தூரத்தில் அஞ்சலி குட்டிக்கு சாப்பாடு ஊட்டிக் கொண்டிருந்த ஆரா முகத்தையும் உற்று பார்த்தான். இவன் ஏக்கமாகவும் பாவமாகவும் அவளை பார்ப்பதும் அவள் கோபமாகவும் எரிச்சலாகவும் இவனை பார்ப்பதுமாய் இவனை முறைப்பதுமாக இருந்தது அந்த காட்சி. தொண்டை செருமினான் அனல். ஆழி என்னவென்பது போல பார்த்தான். எதுவும் நடக்கலையோ? அவனுக்கு மட்டும் கேட்கும்படி கேட்டான். என்ன நடக்கலையோ? ஆழி முறைப்புடன் கேட்டான். அதான் ஃபர்ஸ்ட் நைட்டு. அப்படி ஒரு கிண்டல். அது எதுக்கு நான் உன்கிட்ட சொல்லணும்? ஏனோ அவனிடம் தோற்று போக ஒரு வீம்பு. அப்போ நடக்கல அப்படித்தானே? நடந்துச்சு. ஹேய், மொச பிடிக்கிற நாய மூஞ்சி பார்த்தா தெரியாதா? டேய், மரியாதை ஓடி போயிரு, மவனை உன்னை கொன்னுருவேண்டா என்று பக்கத்தில் இருந்த பாத்திரத்தை எடுத்தான் அடிப்பதற்கு. இதோ இதோ, அது நடக்கலன்னா இப்படிதான் கோவம் வரும். இவன் விடுவது போல தெரியவில்லை. நான் இருக்க கடுப்புல இது வேற. எரிச்சலாய் முணுமுணுத்து கொண்டான். <laughs> அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும். எனக்கு கொஞ்சம் அஸ்ட்ராலஜி தெரியும், அதை வச்சு சொல்றேன் உனக்கு என்று ஸ்லோ மோஷனில் சீரியஸாக அனல் சொல்ல, எனக்கு அதே சீரியஸ் மோடில் அவனும் ஆர்வமாய் கேட்க, இந்த ஜென்மத்துல அது நடக்காதுடா என்று சொன்ன வேகத்தில் அனல் அங்கிருந்து ஓடிவிட, கொப்பம் தன்னானே செத்தடா நீ என்று வெறியான ஆழி பக்கத்தில் இருந்த கரண்டியை தூக்கி வீசிவிட்டான். அவனோ எதுவும் நடக்கவில்லை என்ற கடுப்பில் இருக்க, இவன் வேறு எரியும் எண்ணெயில் எண்ணெய் ஊற்றுவது போல வெறுப்பேற்றி செல்கிறான். யாருக்குடா அது நடக்காது? நடத்தி காட்டுவான்டா அந்த ஆழி. வீராப்பாய் சொல்லி கட்டியவளை திரும்பி பார்க்க அவளோ ஒரு கேவலமான லுக்கு விட்டு சென்றாள். நடத்துறது கொஞ்சம் கஷ்டம்தானோ? ஹா ஆழி, உன் பவர் என்னன்னு உனக்கே தெரியல. நீ மன்மதன்டா, அதை நடத்துவோண்டா என்று பந்தாவாய் மீசையை முறுக்கிக் கொண்டவனுக்கு எங்கிருந்து தெரிய போகிறது அதை நடத்துவதற்கு அவன் படாத பாடு பட வேண்டும் என்று. இங்கு மகேஷ் லைப்ரரியில் புக் தேடி கொண்டிருந்தாள். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் 3 லைப்ரரி கார்டு கொடுக்கப்படும். அதில் அவர்கள் எந்த புக் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். மகேஷ் அவளுக்கு கொடுக்கப்பட்ட கார்டை பயன்படுத்தி புக்கை தேடிக் கொண்டிருந்தாள். அவள் வயது பெண்கள் எல்லாம் காதலர்களுடன் உல்லாசமாய் ரொமான்ஸ் செய்து கொண்டிருக்க அவள் மட்டுமே அனைவரிலும் தனித்துவமாய் இருந்தாள். மச்சி, ஏண்டி எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்க? கொஞ்சமாவது ஃப்ரீயா இருடி, வாடி காஃபி குடிக்கலாம் என்று தோழி மிருவும் எவ்வளவோ அழைத்து பார்த்தாள். நான் வரல, அவ்வளவுதான் அவள் பதிலாக இருந்தது. நான் காசு தரேன்டி. அவள் என்னவோ யதார்த்தமாய்தான் சொன்னாள். ஆனால் மகேஷுக்கு சுல்லென்று கோபம் வந்தது. ஏன் காசு கொடுத்து ஒரு டீ வாங்கி குடிக்க கூட வக்கலன்னு நினைச்சியா? சுல்லென்ற கோபம் அவளிடம். ஐயோ ஏண்டி இப்படி பேசுற, நான் சும்மா தாண்டி கேட்டேன். அவளுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. மகேஷ் அப்படித்தான், நெருங்கி பழகினாலும் கூட பட்டென்று முகத்தை காட்டி விடுவாள். அவளுக்கு மூக்குக்கு மேல் கோபம் வரும். தன்மானம் அதிகம் பார்க்கக்கூடியவள்.
சாரிடி, வாடிய முகத்துடன் மன்னிப்பு கேட்டாள். மகேஷ் பெருமூச்சு விட்டாள். அவளுக்கென்று இருக்கும் ஒரே தோழி மிரு மட்டும். கோபமோ அக்கறையோ அவளிடம் மட்டுமே காட்டுவாள். சரி வா டீ குடிப்போம். இல்ல வேணாம், நீ படி. அவள் முகம் தொங்கி விட்டது. ரொம்ப பண்ணாம வாடி என்று இருவரும் கேண்டீன் செல்ல அங்கு அவர்களுக்கு முன் அமர்ந்திருந்தது மதன் கேங். நீ வர விஷயம் காத்துக்கு முன்னாடி இவன் காதுக்கு போயிரும் போல, உடனே வந்துட்டாண்டி என்று முணுமுணுப்பாய் சொல்லிக் கொண்டாள் மிரு. ஆம், மதன் அங்குதான் அமர்ந்திருந்தான். அதுவும் மகேஷை உற்று பார்த்தபடி. நீ எதுக்கு அவனை பாக்குற, வந்த வேலையை மட்டும் பாரு. இருவரும் சேர்ந்து ஒரு கப் டீ வாங்கிக் கொண்டு ஓரமாய் போய் அமர்ந்து விட்டார்கள், மதன் கண்களில் சிக்காமல். அவனும் நிழல் மாதிரி உன் பின்னாடியே வரானே, என்னன்னு தான் கேள. அவனுக்கு ஏதுவாக பேசி தோழியின் முறைப்பை பரிசாக வாங்கிக் கொண்டாள். நிஜமா அவனை உனக்கு பிடிக்கலையா புள்ள? லவ் பண்ற நிலைமையிலையா நான் இருக்கேன்? அமைதியாக கேட்டாலும் அதில் அத்தனை வேதனை. அப்பா இல்லை, அண்ணனும் எங்கிருக்கிறான் என்று தெரியவில்லை. எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும் எல்லை மீறலாம் என்று பிணம் தின்னி கழுகாய் சுத்தி வரும் ஆண்கள் கூட்டம். அவர்களுக்கு மத்தியில் அவளுக்கு இருக்கும் ஒரே ஆயுதம் இந்த கல்வி மட்டுமே. இதற்கு நடுவே அவளால் எதையும் யோசிக்க முடியாது. ஆனால் அவள் மதன் காதலை ஏற்றுக்கொள்ளும் நாளும் வந்தது. அது அவள் வாழ்வில் வசந்தமாய் வீசுமா இல்லை புயலாய் அடித்து செல்லுமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். அத்தியாயம் 85. கல்யாணமான ஜோடிகள் போல அல்ல அந்த இரு ஜோடியும். என்னமோ மீன்கடை பஜார் போலத்தான் நடித்து கொண்டார்கள். ஆறாவது முறைப்போடு நிறுத்தி கொண்டாள். ஆனால் தென்றல் களத்தில் சந்திப்போம் என்பதைப் போல அனலை வச்சு செய்தாள். ஆனாலும் அவன் சேட்டைக்காரன்தான், எதற்கும் அசையவே இல்லை, அசரவும் இல்லை. எதற்கெடுத்தாலும் சண்டைதான். அனல் தெரியாமல் குளித்து முடித்து அவன் அன்றாயரை தென்றல் காஸ்ட்லி பட்டுப்புடவை மீது காய போட்டு விட்டான். அவ்வளவுதான், காளி அவதாரம் எடுத்து விட்டாள் பெண்ணவள். டே பொறுக்கி பயலே, எதுக்குடா என் காஸ்ட்லி சேலை மேல கேவலம் உன் ஜட்டியை காயப்பட்டு வச்சிருக்க? மூக்கு புடைக்க முன்னே வந்து சண்டைக்கு நின்றவளை கண்டு அந்த நிலையில் கூட காதல் பொங்கிக் கொண்டு வந்தது அவனுக்கு. டே எருமை, ஒண்ணுதானே கேக்குறேன், இப்ப எதுக்குடா என் பட்டு சேலை மேல ஈரமான உன் ஜட்டியை போட்ட? இது எவ்வளவு காஸ்ட்லி தெரியுமா? ஏதோ தீண்டக்கூடாத ஒன்றை தீண்டுவது போல அதை குச்சி கொண்டு ஓரம் தூக்கி வீசினாள். இங்க பாரு, உன் பட்டு சேலை விட என் ஜட்டி காஸ்ட்லி தாண்டி. அதையாவது எப்போவாதான் போடுவ. ஆனா என் உள்கவசம் அப்படி இல்ல, எப்பவுமே என் கூட இருக்கும் என்று இவனும் வீம்புக்கு அவள் சேலையை தூக்கி வீசினான். அப்புறம் என்ன சொல்லவா வேணும், இரண்டு பேருக்கும் சண்டை பத்திக்கிச்சு, பின்னாடி ரொமான்ஸும் பத்திக்கிச்சு. கல்யாணம் ஆனவுடன் குலதெய்வம் கோவில் செல்வது அவர்கள் வழக்கம். ஒருவேளை தென்றல் அன்னை இருந்திருந்தால் இதையெல்லாம் எடுத்து கூட்டி செய்திருப்பாரோ என்னவோ. வர்மனுக்கு தென்றல் மீது கோபம். அதனால்தான் அவர் பெரிதாய் எதுவும் கண்டு கொள்ளவில்லை. எனினும் ஆளுக்கும் திருமணம் முடிந்துவிட்டது. இப்பொழுதும் அனுப்பாமல் இருப்பது தவறு என்பதனால் இருவரையும் அழைத்து பேசினார் வர்மன். புதுசா கல்யாணம் ஆனதும் குலதெய்வம் கோவில் போறது காலங்காலமா நம்ம பழக்கம். நீங்க போயிட்டு வந்துருங்கப்பா.
என்றார் மருமகள் முகம் பாராமல். ஒரு வார்த்தை மாமன் தன்னிடம் பேச மாட்டாரா என்ற வருத்தம் ஒரு பக்கம், ஆரா என்ன செய்வாள் என்ற பயம் ஒரு பக்கம். இதற்கிடையில் வேண்டுமென்றே பிரச்சனை இழுத்து கொண்டிருக்கும் துரைசிங்கம் குடும்பம். பாவம், அவளை சுத்தி சுத்தி பிரச்சனை. இதில் எங்கிருந்து அவள் நிம்மதியாக இருப்பது? இரு ஜோடியும் ஜீப்பில் கிளம்பியது. வழக்கமாக ஆழி வண்டியோட்ட பக்கத்தில் அமர்வது தென்றல்தான். இத்தனை வருடமாக அப்படித்தான் அவர்களின் பழக்கம். இன்றும் அப்படித்தான். ஆழி டிரைவர் சீட்டில் அமர பக்கத்து சீட்டில் தென்றல் அமர போனாள். ஆனால் அவளுக்கு முன் முந்திக் கொண்டு வந்து ஆரா ஆழி அருகே அமர்ந்தாள். தென்றல் முகமே என்னவோ போல் ஆகிவிட்டது. இத்தனை நாள் சொந்தமான இடம் திடீரென்று பறிக்கப்படுவதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. முன் சீட்டில் ஏறி அமர்ந்த ஆரா தென்றலை ஒரு லுக்கு விட்டாள். அந்த பார்வைக்கான அர்த்தம் இருவருக்கும் மட்டுமே தெரியும். அவன் எனக்கானவன், இனி ஒவ்வொரு இடத்திலும் அவனிடமிருந்து நீ விலக்கப்படுவாய் என்பதே அதற்கான அர்த்தம். செய்வதையும் செய்துவிட்டு, ஐயோ தென்றல், முன்னாடி உட்கார்றீங்களா? நான் வேணும்னா பின்னாடி போகட்டுமா? எதுவும் தெரியாதது போல கேட்டாள். என்ன சொல்வாள் அவள்? இல்ல. இன்முகத்துடன் வேறு வழியில்லாமல் பின்னிருக்கையில் அமர்ந்தவளுக்கு இருக்கும் தலைவலியில் கூடுதல் தலைவலி தரவே பக்கத்தில் உரசிக்கொண்டு அமர்ந்தான் அனல். அவ்வளவு இடம் இருக்க அவனோ அவளை உரசிக்கொண்டே அமர்ந்தான். தென்றல் பல்லை கடித்தாள். இடம் அல்ல, இப்ப எதுக்கு என்னை இடிச்சிட்டு வந்து உட்கார்ற என்று அவனுக்கு மட்டும் கேட்கும்படி சொன்னாள். நிஜமா இடம் இல்லடி பொண்டாட்டி, அப்பட்டமாய் அப்பாவி போல போய் சொன்னான். தென்றல் தலையை சாய்த்தாள். இன்னும் இருவர் கூட அமரும் இடம் இருந்தது. ஆனாலும் அந்த சேட்டை பிடித்தவன் இடமே இல்லாதது போல அல்லவா அமர்ந்திருக்கிறான். மரியாதையா தள்ளி உட்காரு. பல்லை கடித்தாள். நிஜமா இடம் இல்லடி பொண்டாட்டி. கண்களை சிமிட்டி அவன் சொன்ன விதம் அத்தனை அழகு. ஒருவேளை பழைய காதலியாக இருந்திருந்தால் இதை ரசித்து அவள் மனசிறையில் சேர்த்து வைத்திருப்பாளோ என்னவோ. ஆனால் இப்பொழுது கோபம்தான் வந்தது. இப்ப தள்ளி உட்கார மாட்ட, அப்படித்தானே? ஒற்றை புருவம் உயர்த்தி பார்த்தாள். கண்டிப்பா. அவன் பெருமையாய் சொல்லி முடிக்கவில்லை. அடுத்த நொடி அவன் தொடையில் பின்னூசியை இறக்கிவிட்டாள் இந்த பேதை. ரத்தம் வரவில்லை என்றாலும் காயம் பட்டுவிட்டது என்பது உண்மை. ஹா என்று ஒரு வேகத்தில் கத்தியவன் பட்டென்று ஜன்னல் பக்கம் திரும்பி கையை கடித்து கொண்டான், கத்திவிடக் கூடாது என்று. ஆனாலும் இந்த சத்தம் முன்னே இருந்த இருவருக்கும் மட்டுமல்ல, ஆறாம் அடியிலிருந்த அஞ்சலிக்கும் கேட்டுவிட்டது. என்னவென்பது போல மூவரும் திரும்பி பார்த்தார்கள். என்னாச்சு? ஆளை கேள்வியாக பார்த்தான். வலியில் பல்லை கடித்துக் கொண்டிருந்தவன் அப்படியே மெல்ல சிரித்தபடி, <laughs> ஒன்னும் இல்ல, கார்ல கத்தி பார்த்தா எக்கோ அடிக்கும்னு கேள்விப்பட்டேன், அதான் கத்தி பார்த்தேன் என்று பல்லை காட்டியவன் அப்படியே திரும்பி மீண்டும் கையை கடித்து கொண்டான். நிஜமாய் வலித்து விட்டது அவனுக்கு. ஆனாலும் வலிக்காதது போலவே நடித்தான். தென்றல் அவனை ஒரு லுக்கு விட்டால் நக்கலாய். மவனே, இன்னொரு முறை பக்கத்துல வர பாயசம் தரேன்னு ஏதாவது பண்ணா உன்னை கொன்னுருவண்டா. இப்பயாவது தொடையில தான் குத்துன, அடுத்து தொண்டை தாண்டி.
சைகையிலேயே பேசினாள். ஆத்தாடி, இவ பண்ணாலும் பண்ணுவா, இரக்கமே இல்லாம குத்திட்டா. ஆ. பெருமூச்சு விட்டு கொண்டவன் கோயில் போகும் வரை அவள் பக்கத்தில் போகவே இல்லை. ஒரு ஜோடி இப்படி இருக்க இன்னொரு ஜோடி மௌன ராகம் படத்தை ஓட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆரா வாலண்டியராக வந்து அமர்ந்ததும் ஆளிக்கு அப்படி ஒரு குஷி. அவளோ தென்றலை அமரவிடக் கூடாது என்பதனால் மட்டுமே அவன் அருகே அமர்ந்தாள். ஆனால் அதை தவறாக புரிந்து கொண்டான் ஆழி. என் பக்கத்துல உட்கார அவ்ளோ ஆசை, மனசுல இவ்ளோ ஆசைய வச்சுக்கிட்டு எதுக்கு இவ இவ்ளோ சீன் போடுறா? கள்ளி. ஆழி ஒரு பக்கம் குஷியில் இருந்தான். கோவிலும் வந்தது. இவர்களின் குலதெய்வம் கருப்பர்தான். பெண்கள் வெளியே நின்று கொள்ள வேண்டும், ஆண்கள் மட்டும் உள்ளே சென்று வரலாம். அர்ச்சனை செய்ய தேவையான பொருளை எடுத்துக்கொண்டு ஆழியும் அனலும் அஞ்சலி பாப்பாவை தூக்கி கொண்டு உள்ளே சென்றார்கள். ஆராவும் தென்றலும் சற்று தள்ளி தள்ளி அமர்ந்திருந்தார்கள். தென்றல் கையை பிசைந்தாள். ஆரா, உன் முடிவை கொஞ்சம் மாத்திக்கலாம்ல? தயக்கமாகவே கேட்டாள். அப்போ உன்னால என் வாழ்க்கையில நான் பட்ட காயம் வலி இதுக்கு என்ன பண்றது? தென்றலால் என்ன சொல்ல முடியும்? அவள் தெரிந்து எதையும் செய்யவில்லையே. பட்டென்று ஆரா சேலையை தூக்கி காட்டினாள். அவள் கால்கள் எங்கும் சிகரெட் தடம் வடு அப்படியே இருந்தது. சவுக்கடிகள் பட்ட தடம் அப்படியே இருந்தது. அவள் எவ்வளவு கஷ்டம் அனுபவித்திருப்பாள் என்று புரிந்தது. சாரி. தென்றலுக்கு அதை தவிர வேறு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. சாரியா? நான் பட்ட கஷ்டத்தை நீ அனுபவிக்கணும். அந்த வலி உனக்கு தெரிய வேணாமா? ஆரா, நிறுத்து. இது ஆரம்பந்தான். ஆளி உன்கிட்ட இருந்து பிரிப்ப, பிரிச்சு காட்டுற. தென்றல் கண்கள் கலங்கியது. சிறு விஷயத்தை கூட தாங்கிக் கொள்ள முடியவில்லையே. எப்படி அவனை மொத்தமாக விட்டு கொடுப்பாள்? அதே நேரம் அங்கு எலியும் பூனையுமாய் முட்டிக்கொண்டிருந்தார்கள் ஹீரோக்கள் இருவரும். யார் முதலில் அர்ச்சனை செய்வது என்பதுதான் அங்கு சண்டையே. அதுவும் தென்றல் பேருக்கு. பூசாரி, நான் தான் ஃபர்ஸ்ட் கொடுத்தேன், நீங்க எனக்கு தான் பண்ணணும் என்று ஆழி ஒரு பக்கம், இல்ல இல்ல நீங்க எனக்கு தான் பண்ணணும் என்று அனல் ஒரு பக்கம். பண்ண போவது என்னவோ ஒருத்திக்குத்தான். உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, நீ உன் பொண்டாட்டி பேருக்கு அர்ச்சனை பண்ணுடா, நான் தான் என் பொண்டாட்டிக்கு அர்ச்சனை பண்ணுவேன். அனல் வீம்பு பிடிக்க, ஆ, நான் எப்பவுமே என் தென்றலுக்கு தான் முதல் அர்ச்சனை பண்ணுவேன். கல்யாணம் ஆனா அவன் என் அம்மா இல்லைன்னு ஆகிருமா? ஆளி இன்னொரு பக்கம் ரகளை செய்தான். கோவில் வருவதே சண்டை இல்லாமல் சந்தோஷமாயிருக்கத்தான். ஆனால் அங்கேயும் வந்து இருவரும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். யோ பூசாரி, நீ மட்டும் இப்ப வாங்கலனா உன்னை ஆள் வச்சு தூக்கிடுவேன். நான் யாருன்னு தெரியும்ல, எம்எல்ஏ புருஷன் என்று இன்னொரு பக்கம் அனலும் மிரட்ட பாவம் பூசாரிதான் இருவரிடமும் மாட்டிக்கொண்டு முழித்தார். அஞ்சலி பாப்பாவோ, இவனுங்க அட்ராசிட்டி தாங்க முடியலடா என்று கன்னத்தில் கை வைத்து அமர்ந்தே விட்டாள். அத்தியாயம் 86. இருவரின் சண்டையைக் கண்டு கடுப்பான அஞ்சலி பாப்பாவோ விறுவிறுவென்று பூசாரி முன்னாடி போய் நின்றாள். சண்டையிட்டுக் கொண்டிருந்த இருவரும் குழந்தையின் செயலில் ஒரு நொடி பிரேக் விட்டு திரும்பி பார்த்தார்கள். பூசாரியும் என்னவென்பது போல பார்த்தார். சாமி பேக்கு அச்ச பண்ணுங்க என்றாள் அழகாய் கண் சிமிட்டி. அதாவது சாமி பேருக்கு அர்ச்சனை செய்யும்படி சொன்னாள். அனலும் ஆழியும் குழந்தையை வித்தியாசமாய் பார்த்தார்கள். அவர்கள் பிரச்சனையை அந்த குட்டி வாண்டு சரி செய்து விட்டது. முதல் அர்ச்சனையை சாமிக்கே செய்யும்படி சொல்லிவிட்டாளே. பூசாரியோ என்ன காப்பாத்தின தெய்வமே என்பதை போல கும்பிடு போட்டு சாமிக்கே முதல் அர்ச்சனை செய்துவிட்டு அவர்கள் பக்கம் திரும்ப இப்பொழுது ஆழி பின்வாங்கி கொண்டான். அனல் தென்றல் பேருக்கும் மற்றவர்கள் பேருக்கும் அர்ச்சனை செய்தான். அடுத்து ஆழி செய்தான். வெளியே பொங்கல் வைப்பதற்கு தென்றல் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தாள். அவளுக்கு ஆறா உதவி செய்தாள். விருப்பம் இல்லை என்றாலும் சாமி விஷயத்தில் சண்டையிட்டுக் கொள்ள அவளுக்கு விருப்பமில்லை. அதே நேரம் தூரத்தில் நின்ற கிஷோர் இதை சிறு புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தான். அனல் சொன்ன விஷயத்தை கேட்டு முதலில் அனல் மீதுதான் அவனுக்கு கோபம் வந்தது. ஆனால் இப்பொழுது தென்றலை பார்க்கும் பொழுதுதான் அவனுக்கு கொஞ்சம் நிம்மதி வந்தது. சிறு புன்னகையுடன் கைப்பையை எடுத்து தோளில் போட்டு கொண்டவன் குளக்கரை நோக்கி சென்றான். அங்குதான் கிராமத்து சிறுவர்களுக்கு கராத்தே சொல்லிக் கொடுக்கிறான் அவன். ஆழி தண்ணீரை கொண்டு வந்து தருவது, அனல் விறகு எடுத்து வந்து தருவது என்று பொங்கல் வைக்கும் வரை சண்டையிட்டுக் கொள்ளாமல்தான் இருந்தார்கள் இரு ஜோடிகளும். அஞ்சலி குட்டி ஆழியிடமும் அனலிடமும் அதிகமாகவே மிங்கிளாகிவிட்டாள். அதுவும் அனலைத்தான் அனல் மாமா அனல் மாமா என்று படுத்தி எடுத்து விட்டாள். அனல் மாமா கக்கா வருது. பெற்றவளிடம் கூட சொல்லாமல் அனல் முன்பு வந்துதான் நின்றாள். அவன் என்ன இதற்கு முன் 4 பிள்ளையா பெற்றெடுத்திருக்கிறான்? அவனுக்கு எங்கிருந்து இதெல்லாம் தெரிய போகிறது? கக்கா வருதா? நான் என்ன பாத்ரூமா கட்டி வச்சிருக்கேன்? பாப்பு குட்டி, அதோ அங்கே நெடுமரம் மாதிரி வளர்ந்திருக்கான் பாரு ஒருத்தன், அவன்கிட்ட போய் சொல்லுங்க தங்கம் என்று எஸ்ஸாக பார்த்தவனை காலோடு கட்டி கொண்டது அஞ்சலி குட்டி. இல்ல நீயும் கூட்டிட்டு போ மாமா என்று விடவே இல்லை. நான் எங்க பாப்பா கூட்டிட்டு போவேன்? அதுவும் இத்தனை பேரை விட்டுட்டு சரியா என்கிட்ட வந்து கேக்குறா பாரு என்று முணங்கிக் கொண்டவன் பக்கத்தில் நின்ற தென்றலைக் கண்டு ஜெர்க்கானான். என்ன? ஒன்னும் இல்லையே. பச்சை புள்ள பாத்ரூம் போனுன்னு அழுவது பாத்துட்டு நிக்கிற, அவ்வளவு பெரிய சாடிஸ்டா நீ? அவள் கேவலமான லுக் விட்டாள். எது சாடிஸ்டா? அடி, எனக்கு இதுல முன் அனுபவம் இல்லடி. ஏன் நீ இதுக்கு முன்னாடி போனதே இல்லையா? ஏய் சீ, நான் அப்படி சொல்லல, இதுல முன் அனுபவம் இல்லைன்னு சொன்னேன்டி. அப்ப எல்லாரும் முன் அனுபவம் வச்சா புள்ள பெத்துக்கிறாங்க. நாளைக்கு நமக்கு புள்ள பிறந்தாலும் இப்படித்தானே எனக்கு என்னன்னு போவ? அவள் ஒரு வேகத்தில் உளறிவிட்டாள். ஆனால் அதை அவன் போட்டோகிராபிக் மெமரி நொடியில் கண்டு கொண்டது. ஏ சோடா புட்டி, அப்ப நிஜமா நமக்கு அது நடக்குமா? அவனுக்கோ கன்னம் இரண்டும் சிவந்து போனது. நிஜமாய் சிவக்க வேண்டியது அவள் கன்னம்தான். ஆனால் அங்கு அனைத்துமே நேரெதிராக தான் நடந்தது. பெண்ணவளோ நெற்றியில் அடித்து கொண்டாள். எங்க வந்து என்னடா பேசுற? உனக்கு கொஞ்சம் கூட இங்கிதமே இல்ல. அதுவும் குழந்தைய பக்கத்துல வச்சுக்கிட்டு பேசுற பேச்சா இது?
நான் என்ன செல்லம் தப்பா கேட்டேன்? நமக்கும் அஞ்சலி மாதிரி பாப்பா பிறப்பா தானே? அவனுக்குள் குழந்தை போல் ஒரு ஆசை எட்டி பார்த்தது. உளராம இப்ப நீ கூட்டிட்டு போகணும், இல்லைன்னு வை. அவள் பல்லை கடித்தாள். என்ன முறைக்கிறா? ஒருவேளை கூட்டிட்டு போகலைன்னா நைட்டு ரூம்குள்ள விட மாட்டாளோ? தடிமாடு, புள்ளைக்கு பார்க்க வேண்டியதை பார்க்காம பார்க்க கூடாததை பார்த்துட்டு இருக்கான் பாரு. தூரத்தில் நின்ற ஆளியைத்தான் சொல்லிக் கொண்டான். வேறென்ன, ஆளியோ சின்சியர் சிகாமணியாய் ஆறாவை வச்சக்கண் எடுக்காமல் சைட் அடிச்சிட்டு இருந்தா. மாமா! குழந்தை மறுபடியும் அனல் கால் சட்டையை பிடித்து இழுத்தது. இருடி கூட்டிட்டு போற என்று குழந்தையை தூக்கிக் கொண்டவன் கோவில் விட்டு சற்று தள்ளியிருந்த இடத்துக்கு அவளை அழைத்து சென்றான். மாமா, இங்க உக்காச்சிக்கவா? குழந்தை சிறுபிள்ளை போல் கேட்டது. உக்காச்சவா? என்னடி பாஷை இது? அவனுக்கு நிஜமாகவே புரியவில்லை. மாமா உக்காச்சவா? குழந்தை பாவடை தூக்கியபடி அவசரமாய் கேட்டது. அப்பொழுது அனலுக்கு கொஞ்சம் புரிந்தது. ஓ, உட்காரவான்னு கேக்குறியா? ஆ, உக்காச்சு உக்காச்சு என்றான் குழந்தையை விட்டு சற்று தள்ளி நின்றபடி. மாமா பாட்டு பச்சு மாமா. அப்படின்னா? பாட்டு பாச்ச மாமா. ஓ, பாட்டு படிக்கவா? மாமாவுக்கு பாட்டு படிக்க தெரியாதே. பாச்ச மாமா. குழந்தை விடவே இல்லை. என்ன பாடுறது? ஆ, நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மாடி வீட்ல ஏறிவா, மல்லிகைப்பூ கொண்டு வா. அவன் ராகம் போட்டு பாட, மாமா தப்பு, உக்கு பாவே தெரியல. குழந்தை அவனை அசிங்கப்படுத்தியது. டேய் அனல், குழந்தை அசிங்கப்படுத்துற அளவுக்கு ஆயிடுச்சேடா உன் நிலைமை. சரி, நீ வேணா மாமாக்கு சொல்லிக் கொடு, மாமா கத்துக்கிற. அஞ்சலி அவளுக்கு தெரிந்த ரைம்ஸை அவனுக்கு சொல்லிக் கொடுத்தாள். அவள் பாட பாட அனலும் அவளுடன் சேர்ந்து பாடினான். முதலில் கடுப்பாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாய் அவன் குழந்தையிடம் ஒன்றி விட்டான். சரி சரி, முடிஞ்சா? மச்சு. ஆ, வா போலாம். மாமா கழுவ மாமா என்று பாவடையை தூக்கி பிடித்தபடி நின்றாள். அவனை ஹாய் கழுவிவிட சொன்னாள். இத நான் கழுவணுமா? கழுவ மாமா. குழந்தை அவன் அருகே வந்தது. அனல் சுற்றி முற்றி பார்த்தான். பக்கத்தில் யாரும் இல்லை. சற்று தள்ளி ஒரு பைப் மட்டுமே இருந்தது. வேறு வழியில்லை என்பதனால் குழந்தையை பைப் அருகே அழைத்து சென்று தண்ணியை திறந்து விட்டான். அது குழந்தை, அதற்கெப்படி கழுவ தெரியும்? மாமா கழுவ மாமா என்றது குழந்தை அப்பாவியாய். ஒரு காலத்தில் எப்படி இருந்தவன்? அவன் போடும் துணியை அவன் துவைத்தது கூட இல்லை. அவன் வீசி செல்லும் எச்சில் கிளாஸை எடுக்க கூட ஏக பேர் உண்டு. அப்படி இருந்தவனை குழந்தைக்கு ஆய்கழுவும் நிலைக்கு கொண்டு வந்து விட்டாயே ஆண்டவா என்று பெருமூச்சு விட்டவன் குனிந்து குழந்தைக்கு கழுவி விட்டான். அதுவும் முகத்தை அஷ்டகோணலாக வைத்து கொண்டு. அப்பா ஒருத்தன் தடிமாடு மாதிரி இருக்கான், இதெல்லாம் நான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அவன் பார்த்த வேலையா இருக்கும். அவன் மட்டும் ஜாலியா ரொமான்ஸ் மூட்ல இருக்கான்.
நான் புல்ல மேய்க்கணுமா? கடுப்பில் முணங்கிக் கொண்டே குழந்தைக்கு கழுவி விட இதையெல்லாம் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த தென்றல் முகத்தில் மெல்லிய புன்னகை கீற்று. இங்கு மகேஷ் காலேஜ் முடித்து கிளாஸ் விட்டு வெளியே வரும் நேரம் அவள் சீனியர் சிலர் வந்து அவளிடம் வம்பிழுத்தார்கள். உன் மனசுல என்ன பெரியவன் நினைப்பா? லவ் சொன்னா செருப்பால அடிப்பேன்னு சொன்னியா? உனக்கு என்ன பெரிய அழகின்னு நினைப்பா? மெக்கானிக்கல் சீனியர் வந்து மிரட்டி கொண்டிருந்தான். மகேஷ் அவள் கையில் இருக்கும் வார்வாட்சை பார்த்தாள். அவள் செல்லும் பஸ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துவிடும். அந்த பஸ்ஸை விட்டால் அவளுக்கு அடுத்த பஸ் வர நீண்ட நேரமாகும். அவள் பதில் எதுவும் சொல்லாமல் அவர்களை உதாசீனப்படுத்திவிட்டு விலக கடுப்பாகி போனது அவர்களுக்கு. ஏய் நில்லுடி, பேசிட்டு இருக்க பெரிய இவ மாதிரி போற, பதில் சொல்டி. அவர்கள் போக விடாமல் வழிமறித்தார்கள். உனக்கு தங்கச்சி இருக்கா? சற்றும் பயமில்லாமல் அந்த சீனியர் கண்ணை பார்த்தபடி கேட்டாள். அவன் குழம்பினான். ஏன் சொல்லு? இருக்கு. அப்போ உன் தங்கச்சிய போய் லவ் பண்ண சொல்லு. இந்த பொறுக்கிக்கு உன் தங்கச்சி தான் சரி என்றாள் ஒரு முட்டை பயம் இல்லாமல். வந்ததே அவனுக்கு கோபம். அடிங்க, எவ்வளவு தைரியம் இருந்தா என் தங்கச்சிய லவ் பண்ண சொல்வ என்றவன் கையை ஓங்கிக் கொண்டு வர இவள் கண்ணை கூட சிமிட்டாமல் ஒரு பொட்டு பயம் இல்லாமல் அவனை தான் பார்த்து கொண்டு இருந்தாள். உன் தங்கச்சினா தங்கம், ஊரா வீட்டு பொண்ணுனா பித்தளையா? போடா வந்துட்டான் என்று சுற்றி நின்றவர்களை தள்ளிவிட்டு அவள் விலகி நடக்க அவன் சும்மா இருப்பானா என்ன? அடிங்க என்று மகேஷை அடிக்க ஓடி வரும் நேரம் ஒரு வலிய கரம் ஒன்று அவனை தடுத்து நிறுத்தியது. அத்தியாயம் 87. படார் என்ற சத்தத்துடன் தூரம் போய் விழுந்தான் அந்த சீனியர். இந்த சத்தம் கேட்டு முன்னே சென்ற மகேஷ் என்னவென்பது போல திரும்பி பார்த்தாள். அப்பொழுதுதான் அந்த சீனியரை கிஷோர் அடித்து பறக்க விட்டதை கவனித்தாள். டேய் எவன்டா நீ எங்க காலேஜ்ல வந்து சீன் போடுற என்று இன்னும் சிலர் ஓடி வந்து கிஷோரை அடிக்க பார்க்க அவன் கொஞ்சம் கூட அசராமல் பெரிதாய் சிரமம் கொள்ளாமல் டப் டப் என்று ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு அடியில் சாய்த்தான். கராத்தே பிளாக் பெல்ட் ஆச்சே, இது கூட இல்லாமல் இருந்தால் எப்படி? மகேஷ் அசரவில்லை என்றாலும் கொஞ்சம் ஆச்சரியம் கொண்டது உண்மை. இத்தனை நாளாக அவனை அந்த கிழு கிழித்தாள். அப்பொழுதெல்லாம் அமைதியாக இருந்தவன் இன்று இந்த அடி அடிக்கிறான் என்று ஆச்சரியம் கொண்டாள். அதுவும் அவன் அடியில் ஒரு ஸ்டைல் இருந்தது. கூலாக அடித்தான். அந்த சீனியர் கையை பிடித்து முறுக்கினான் கிஷோர். இப்போ அடிடா அடிடா என்றான் வலிக்கும்படி திருப்பி. ஐயோ அண்ணா, தெரியாம பண்ணிட்டேன், இனிமே அவ பக்கமே போமாட்டேன் அவன் அலறினான். அவளா? அவன் இன்னும் கையை பிடித்து முறுக்கினான். அவங்க அவங்க என்று அவன் கத்தினான். அவங்க உனக்கு யாரு? அவனுக்கு வலிக்கும்படி இன்னும் இன்னும் முறுக்கினான். தங்கச்சி மாரி என்று அவன் கத்தினான். கேக்கல, சத்தமா சொல்ல. தங்கச்சி மாரி தங்கச்சி அடிக்கலாமா? அவன் கையை இன்னும் முறுக்கினான். அவனால் வலி பொறுக்க முடியவில்லை. இத்தனை நாட்களில் இவர்கள்தான் பெரிய பிஸ்தா என்று காலேஜ் உள்ளே ரவுடிசம் செய்து சுற்றி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அவர்களை அடித்து வெளுக்கும் இவன் யார் என்று பலர் கிஷோரை ஆச்சரியமாக பார்த்தார்கள். அது மட்டுமல்ல, பல பெண்கள் அவனை கொக்கி போடும் பார்வையில் துளைத்து கொண்டிருந்தார்கள். நம்ம பொண்ணுங்களுக்கு தான் யாராவது ஹீரோயிசம் காட்டினா போதுமே, உடனே அவங்க மேல கிரஷ் வந்துரும், இல்லைன்னா லவ் வந்துரும். ஒன்னும் சொல்றதுக்கு இல்லப்பா. கூடாது, தப்பு தானே? அவன் கத்தினான். அப்ப சாரி கேளு. சாரி தங்கச்சி. அவன் மன்னிப்பு கேட்டான். உக்கி போட்டு கேளுடா. அவன் தலையில் ஒரு கொட்டு வைத்தான். அந்த சீனியர் மட்டுமல்ல, அவனுடன் வந்த அத்தனை பேரும் சாரி கேட்டார்கள். மகேஷ் எதுவும் பேசாமல் பஸ் ஸ்டாண்ட் நோக்கி நடந்தாள். அவள் முன்னே வந்து பைக்கை நிறுத்தினான் கிஷோர். அனல் தான் வண்டி வாங்கி கொடுத்தான். எனக்கு கால் இருக்கு, நடந்தே போவேன். அவன் முகம் பாராமல் சொன்னாள். ஆனா போக பஸ் இல்ல மேடம், உட்காருங்க என்றான் ஆக்சிலேட்டரை முறுக்கி. உண்மைதான், அவள் போகும் பஸ் போய்விட்டது. அவள் கடிகாரத்தை பார்த்தாள். வீட்டில் பாப்பா தனியாக இருப்பாள் என்பதனால் வேறு வழி இல்லாமல் வண்டியில் ஏறி அமர்ந்தாள். இருவருக்கும் இடையே உரசிக்கொள்ளக்கூடாது என்று பேக்கை வைத்தாள். மௌனமே ஆட்சி செய்தது. வேற யாராவது பிரச்சனை பண்றாங்களா? கிழித்து கொண்டு வரும் காற்றுக்கு நடுவே அவன் வார்த்தையும் அவள் காதுகளை தீண்டத்தான் செய்தது. இருந்தும் அவள் அமைதி காத்தாள். திமிர் பிடித்தவள் ஆயிற்றே. உனதான் கேட்டேன், இன்னும் எவ்வளவு பிரச்சனை இழுத்து வச்சிருக்க? நான் ஒன்னும் குழந்தை இல்ல, என் பிரச்சனை என்னால சரி பண்ண முடியும். பட்டென்று வந்தது அவள் வார்த்தை. திமிரு. அவன் இதழ்கள் முணுமுணுத்து கொண்டது. அதான் பார்த்தனே. நீ வரலைனாலும் என்னால என்னை காப்பாத்திக்க முடியும். இவளுக்கு திமிரு கொஞ்சம் அதிகம்தான். நிஜமாய் அவனால் முணுமுணுத்துக் கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. அவன் இதுவரை இப்படி ஒரு பெண்ணை பார்த்ததே இல்லை. அவ்வளவு திமிர் அவளிடம். கராத்தே தெரியுமா? ஏனோ முதல் முறை அவளை வாலண்டியராய் கேட்டது அதுதான் போலும். அதற்கு பின் இருவரிடமும் அமைதி. ஒருவேளை தனக்கு கராத்தே தெரியும் என்று சொன்னதால் பயந்து விட்டாலோ என்று ஒரு நொடி தவறாக நினைத்து விட்டான். வீட்டு வாசலில் வந்து இறங்கியதும் ஒரு வார்த்தை சொன்னா பாருங்க. கேட் வரை சென்று திரும்பி பார்த்தவள், உனக்கு கராத்தே தெரிஞ்சாலும் குத்து சண்டை தெரிஞ்சாலும் இந்த மகேஷ் உனக்கு பயப்பட மாட்டான். அதனால பருப்பு மாதிரி அட்வைஸ் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. அதே திமிருடன் சொல்லிவிட்டு சென்றவளைக் கண்டு இவனால் பெருமூச்சு மட்டுமே விட முடிந்தது. நிஜமாய் இதுபோல ஒருத்தியை அவன் பார்த்ததே இல்லை. என்ன மாதிரியான ப்ராடக்ட் இவள் என்று அவனுக்கு நிஜமாய் புரியவில்லை.